அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா வ நபியினா வ மௌலானா முஹம்மதின் அதத மா ஃபீ இல்மில்லாஹ் ஸலாத்தன் தாயிமத்தன் பிதவாமி முல்கில்லாஹ் அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஹவா நப்ஸை எப்படி அடக்குவது, மனதில் உதிக்கக்கூடிய ஆசைகளை எப்படி அடக்குவது என்பதாக சில கதைகளின் மூலமாக சில செய்திகளை எல்லாம் பார்த்தோம். இந்த மனிதனுக்கு ஏற்படக்கூடிய இந்த ஆசைகளோடு இந்த மனிதனை கவனிக்கும் பொழுது இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க தன்னுடைய இஹ்யாவுடைய கிதாபுகள்ல முஹுலிகாத் என்பதாக ஒரு பகுதியை கொண்டு வருவாங்க. ஒரு மனிதனுடைய அழிவிற்கு என்னென்ன காரணம், ஒரு மனிதனை அழிக்கக்கூடியவைகள் எவைகள் எல்லாம் என்பதாக ஒரு பகுதியை பிரிச்சு அதுல நிறைய பாடங்களை சொல்லிட்டு வருவாங்க. அதுல ஒரு பாடம் அஜாயிபுல் கல்பு, கல்பு செய்யக்கூடிய ஆச்சரியங்கள், கல்பிலே நிகழக்கூடிய மனிதனுடைய மனதிலே நிகழக்கூடிய ஆச்சரியங்கள் என்பதாக ஒரு பாடம் எழுதுவாங்க. அந்த பாடத்துல நிறைய செய்திகளை குறிப்பிடுவாங்க. இந்த இடத்திற்கு பொருத்தமானது என்பதாக இதனுடைய விரிவுரையில அந்த செய்தியை மட்டும் எடுத்து நினைவுபடுத்துறாங்க. இந்த மன ஆசைகளோடு மனிதனை கவனிக்கும் பொழுது அவனுக்கு ஒரு மூன்று நிலைமைகளை குறிப்பிடலாம். மனிதனும் மனிதனுடைய ஆசைகள் என்பதாக பார்க்கும் பொழுது அந்த ஆசைகளை கவனித்து இதை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. முதலாவது வகை என்னன்னு சொன்னா ஐ யக்லிபஹுல் ஹவா. சில நேரங்கள்ல எல்லா நேரங்கள்லையும் அந்த மனிதனிடத்திலே அவனுடைய ஆசைகள் தான் மிகைத்து நிற்கும். மனிதன் மனிதனுடைய ஆசைகள் என்பதாக இரண்டு செய்திகள், இரண்டு விஷயங்கள். இந்த இரண்டும் ஒன்றோடு ஒன்று சண்டை சண்டை போட்டுக் கொண்டு இருக்கக்கூடிய சமயத்துல பெரும்பாலும் எப்பொழுதுமே மனித ஆசைகள் தான் அந்த மனிதனை மிஞ்சி நிற்கும். அப்படி நிற்கக்கூடிய மனிதனுடைய இறுதி நிலை எப்படியாகும்? ஃபயஹ்லிகுஹு, அந்த ஆசை அவனை அழித்துவிடும், அந்த மனிதனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிவிடும். இதை பற்றி நிறைய செய்திகளை குர்ஆனுடைய வசனங்கள் மூலமாக ஹதீசுடைய ஆதாரங்கள் பூர்வமாக நிறைய செய்திகளை சொல்லுவாங்க. இன்ஷா அல்லாஹ் அதனுடைய இடங்கள்ல பார்ப்போம். இது ஒரு நிலை. இரண்டாவது நிலை என்பதாக பார்த்தோம்னா ஹவாவை வைத்து மனிதனுடைய நிலைமை இரண்டாவது நிலைமை ஐ யுகாலிபஹு. சில வேளை அந்த மனிதன் அந்த ஆசைகளை வென்று விடுவான், சில வேளை இந்த மனிதனுடைய ஆசை இவனை வென்றுவிடும், மாறி மாறி நடக்கும். இது சில நபர்களுக்கு உண்டானது. இறைவனை பயந்து நடக்க வேண்டும் என்பதாக என்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய மனிதர்கள் இந்த வகையில் இருப்பாங்க. முதலாவது வகை மனிதர்கள் நரகத்திற்கு சொந்தமானவர்கள் என்பதாக சொல்லி சொல்லலாம். அவங்க எல்லா வகையிலுமே அவர்கள் தங்களுடைய ஆசைகளுக்கு தான் முக்கியத்துவம் தருவாங்க. அந்த ஆசைகளை எப்பொழுதுமே அடக்க மாட்டார்கள். ஆகையினால் அவர்கள் அழிவினுடைய உச்சியிலே சென்று விடுவார்கள். இது முதல் வகை. இரண்டாவது வகை, சாதாரண மனிதர்கள் நல்ல விஷயங்களை எடுத்து செய்ய வேண்டும் என்ற முயற்சியிலே இருக்கக்கூடியவர்கள். இவர்களை ஒரு நேரம் இவர்களுடைய ஆசை வென்றுவிடும். ஆனாலும் சில நேரம் இவர்களும் அந்த ஆசைகளை வென்று விடுவார்கள். இவை இவர்கள் இரண்டாவது வகையினர். மூன்றாவதாக சில வகையினர்கள் இருக்காங்க. ஐ யக்லிப ஹவாஹு, இவர்கள் எப்பொழுதுமே தங்களது ஆசைகளை வென்று கொண்டே இருப்பார்கள். இவர்கள் தான் மூன்றாவது தரத்தை உடையவர்கள், மிக உயர்ந்த தரத்தை உடையவர்கள். க கதீரி மினல் அன்பியாயி வ பஅலி சஃபுவத்தில் அவுலியாயி.
நபிமார்களில் பெரும்பான்மையானவர்கள் எல்லா நபிமார்களுமே இந்த வகையை சார்ந்தவங்க தான். தங்களுடைய ஹவா நப்சை, தன்னுடைய ஆசைகளை அடக்கக்கூடியவர்கள் தான். எப்பொழுதும் இந்த ஆசைகளை இவர்கள் தான் மிஞ்சி நிற்பார்கள், வென்று நிற்பார்கள். இவர்கள் தான் நபிமார்கள். இன்னும் சில நபர்களும் இருப்பார்கள், வலிமார்களிலே தேர்ந்தெடுக்கப்பட்ட சில சிலர்கள். வலிமார்கள பல தரங்கள் இருக்கிறாங்க. தவறுகள் செய்து கொண்டு பிற்காலத்திலே திருந்தியவர்கள் எல்லாம் பல வரலாறுகளை நம்ம பார்க்கலாம். இந்த வலிமார்களை மிக உயர்ந்த தரத்தை உடையவர்கள். இவர்களும் எப்பொழுதுமே தன்னுடைய ஆசைகளை மிஞ்சி நிற்கக்கூடியவர்களாகவே இருப்பாங்க என்பதாக மூன்று நிலைமைகளை இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க அஜாயிபுல் கல்ப், கல்பினுடைய ஆச்சரியங்கள் என்ற அந்த பாடத்துல கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி நிறைய செய்திகள் ஹவாவை பொறுத்த வரைக்கும் இந்த மனதனுடைய மனதிலே ஏற்படக்கூடிய ஆசைகளை எப்படி அடக்க வேண்டும் என்பதாக பல செய்திகளை பார்த்தோம். இதை அடக்குவதை வைத்து மனிதர்களை மூன்று வகையாக பிரிச்சு சொல்றாங்க. வலிமார்கள் என்பதாக சொல்லும் போது நம்ம சில செய்திகளை நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். இப்ப வலிமார்கள் என்பதாக பார்க்கும்போது இந்த ஒரு காலத்துல சில நபர்கள் வலிமார்களே இல்லை என்பதாக, வலிமார்னு சொல்லிட்டு ஒரு பிரிவினரே இல்லை என்பதாக பல தவறான கொள்கையுடையவர்களா வாதிட்டாங்க. குர்ஆனுடைய பல வசனங்களும் ஹதீஸ் ஆதாரபூர்வமான பல ஹதீசுகளும் வலிமார்கள் என்பதாக பல நபர்கள் இருக்கிறாங்க என்பதாக அலா இன்னா அவுலியா அல்லாஹி லா ஹௌஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன் போன்ற ஆயத்துகளும் இன்னும் நிறைய ஹதீசுகளும் வலிமார்கள் என்பதாக ஒரு பிரிவினர்கள் இருக்கிறார்கள் என்பதாக கூறும் பொழுது கூட இவர்கள் வலிமார்கள் என்பதாக ஒரு பிரிவினரே இல்லை என்பதாகவெல்லாம் வாதிட்டு வந்தாங்க. இவர்களுக்கு அறிவுபூர்வமாக பல பதில்கள் சொல்லப்பட்டது. அல்லாஹ்விற்கு எதிரி ஷைத்தான், அதுவுல்லா அல்லாஹ்வுடைய எதிரி என்பதாக இருக்கும் பொழுது வலியுல்லா அல்லாஹ்வுடைய நேசர் என்பதாக ஒருவர் இருக்கத்தானே செய்வார் என்பதாகவெல்லாம் பலவிதமான பதில்களை வச்சாங்க. அப்படி வச்சுட்டு வரக்கூடிய சமயத்துல ஒரு காலகட்டம் தள்ளி வரக்கூடிய சமயத்துல இவங்க அந்த வலிமார்கள்னு ஒரு பிரிவினர்கள் இருக்கிறாங்கிறத ஏத்துக்கிட்டு நாம யார வலிமார்கள் என்பதாக குறிப்பிடுறோமோ இவங்க வலிமார்கள் தான் என்பதாக நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க, உங்களுக்கு வஹியா வந்தது என்பதாகவெல்லாம் கேட்பாங்க. அப்ப வலிமார்களை மறுப்பதற்காக இவங்க தான் பெரும்பாலும் அந்த ஹவாவை வென்றவர்கள் என்பதாக சொல்லலாம். இப்படிப்பட்டவர்களை இந்த வலிமார்களை மறுப்பதற்காக இவங்க ஆரம்பத்துல வலிமார்கள் என்ற பிரிவினர்களே இல்லை என்பதாக சொன்னாங்க. அதுக்கடுத்து வலிமார்கள் என்பதாக இருக்கிறாங்க. நீங்கள் சொல்லக்கூடிய இந்த நபர்கள் வலிமார்கள் என்பதற்கு என்ன ஆதாரம்? உங்களுக்கு வஹியா வந்தது, வஹியின் மூலமாகவா நீங்க தெரிஞ்சு கொண்டீங்க, எப்படி நீங்க இவங்களை வலியுல்லா என்பதாக கண்டு கொண்டீங்க என்பதாகவெல்லாம் கேள்வி கேட்டாங்க. இந்த கேள்வி ஒவ்வொரு காலகட்டத்திலேயுமே இருந்தது. இது இவர்களை பற்றி சில செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆகையினாலதான் இந்த செய்திகளை நம்ம பார்க்கிறோம். இந்த கேள்விங்கிறது இப்ப தோன்றிய கேள்வி என்பதாக சொல்ல முடியாது. இப்ப வலிமார்களை நாம ஜியாரத்துக்கு போகக்கூடிய சமயத்துல, தர்காக்களுக்கு செல்லக்கூடிய சமயத்துல இவங்க எப்படி வலிமார்கள் என்பதாக அறிந்து கொண்டீர்கள் என்பதாக கேட்கக்கூடிய இவர்களுடைய இந்த கேள்வி ஒரு காலத்திற்கு, இந்த காலத்திற்கு மட்டும் குறிப்பானது என்பதாக சொல்ல முடியாது. ஒவ்வொரு காலத்திலேயும் இந்த கேள்விகள் இருந்து கொண்டே தான் இருந்தது. எப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தோன்றினாங்களோ அந்த காலத்திலிருந்து இன்றைய காலம் வரைக்கும் இந்த கேள்வி இருந்து கொண்டே இருந்தது. அந்த காலத்துல யாரை அல்லாஹ் அனுப்புகின்றானோ, ஒரு காலத்துல ரசூல்மார்களை அல்லாஹ் தஆலா அனுப்புனான், நபிமார்களை அனுப்புனான், அவருடைய காலத்திலேயும் வலிமார்களை அனுப்பினான். அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு வலிமார்களாக தோன்ற ஆரம்பித்தார்கள். அப்போது அப்போதும் எப்போதுமே இவர்களிடம் இந்த கேள்வி கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறார்கள். அந்த காலத்துல என்ன தெரியுமா கேட்பாங்க? அல்லாஹ் தஆலா திருமறையில பதிவு செய்யறான். வகாலு, அவங்க எல்லாம் கேட்பாங்க, மாலிஹாதர் ரசூல் யஅகுலு தஆம வ யம்ஷி ஃபில் அஸ்வாகி லௌலா உன்சில அலைஹி மலக்குன் ஃபயகூன மஅஹு நதீரா. இந்த ரசூலுக்கு என்ன வந்தது? இவரு எங்களோட சாப்பிட்டுட்டு இருந்தாரு, எங்களோட ஒரு மனிதராக சாப்பிட்டு கொண்டிருந்தார், எங்களோட கடத்தெருவுகள்ல நடக்கிறாரு, பார்ப்பதற்கு எல்லா வகையிலும் எங்களிலிருந்து எந்தவித வித்தியாசமும் அவரிடம் காணப்படவில்லை. ஆனால் எங்களோடவே இருந்த ஒரு மனிதர் இன்னைக்கு புதிதாக தோன்றிவிட்டு இவர் தன்னை ரசூல், அல்லாஹ் தன்னை அனுப்பியதாகவும் தான் தான் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் என்பதாகவும் இவர் பேசிக் கொள்கிறாரே, இவருக்கு என்ன ஆனது, இவர் சும்மா இருக்க மாட்டாரா என்பதாகவெல்லாம் இன்னைக்கு இவங்க எப்படி கேட்கிறாங்களோ, இவங்களை வலிமார்கள் என்பதாக எப்படி கண்டு கொண்டீர்கள் என்பதாக கேட்கிறாங்களோ, அதே மாதிரி அவங்களும் கண்டுகொள்வதில் இவர்கள் ரசூல்மார்கள் என்பதை என்பதாக கண்டுகொள்வதில் அவங்களும் சிரமப்பட்டதா செஞ்சாங்க. அவங்க அதனாலதான் கேட்டாங்க, இவங்க இன்னைக்கு வலிமார்கள் எல்லாம் வலிமார்கள் என்பதாக சொன்னா அவங்க எங்கேயோ தனியா இருப்பாங்க, காட்டுலதான் இருப்பாங்க, அப்படிதான் இருப்பாங்க, தன்னை விட தன்னை ஒரு சாதாரண மனிதரை போன்று இருக்கக்கூடாது என்பதாகவெல்லாம் நாம அவர்களின் மீது தனிப்பட்ட பல கருத்துக்களை வச்சு பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் ரசூல்மார்களை எப்படி இருந்தாங்கன்னு சொன்னா அந்த மனிதர்களோடு, அந்த சமுதாய மனிதர்களோடு மனிதர்களாகத்தான் வாழ்ந்தாங்க. அவங்களும் சாதாரண உணவுகளை சாப்பிடுவாங்க, அவங்கள மாதிரியே அவங்கள மாதிரியே கடை தெருவுகளுக்கு செல்லுவாங்க, எல்லா வித விஷயங்களையும் அனுபவிப்பாங்க. அவங்க தான் அந்த ரசூல்மார்களாக இருந்தாங்க. ஆகினால்தான் அவங்க கேள்வி கேட்டாங்க, எங்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய இவர் எப்படி அல்லாஹ்வுடைய தூதுவராக இருக்க முடியும்? அடுத்தபடியாக அவங்க கேட்டாங்க, லௌலா உன்சில அலைஹி மலகுன், அவரிடத்திலே ஒரு மலக்கு இறக்கப்பட வேண்டாமா? ஃபயகூன மஅஹு நதீரா, அந்த மலக்கு இவரை பற்றி எச்சரித்துக் கொண்டே இருப்பார். நாங்க இவர் ரசூல் இல்ல என்பதாக நாங்க இவர்களை பொய்ப்படுத்தும் பொழுது அந்த மலக்கு பின்னாடி நின்றுகிட்டு இவர் ரசூல் தான், இப்படி எல்லாம் பேசக்கூடாது என்பதாக எங்களை எச்சரிக்கக்கூடியவராக அந்த மலக்கு இருந்திருப்பார். இப்படிப்பட்ட மலக்கு அவர்களோடு அனுப்பப்பட்டிருக்க கூடாதா என்பதாக அவங்க கேட்டாங்க. அப்ப ஒரு பிரிவினர்கள் ரசூல்மார்கள் வரக்கூடிய சமயத்துல அவர்களையும் மறுக்கக்கூடியவர்களாகத்தான் இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கும் கண்டுபிடிக்க முடியல, இவங்க ரசூல்மார்கள் தாங்கிறது நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது என்பதாக தடுமாற்றம் அவர்களிடமும் இருந்தது. அதே போன்றுதான். ஆனால் அந்த தடுமாற்றத்தை எல்லாம் மீறி யார் அந்த ரசூல்மார்களை ஈமான் கொண்டார்களோ அவர்கள் தான் ஜெயசீலர்களாக மாறினார்கள். அதே போன்று இன்றும் கேட்கிறார்கள், இவர்கள் வலியுல்லா என்பதாக உங்களுக்கு வஹி இறக்கப்பட்டதா என்பதாக கேட்கிறாங்க. ஆனால் அதையும் தாண்டி அவர்களை யார் உண்மையாக பற்றி பிடிக்கிறார்களோ, அவர்களின் வழி செல்கிறார்களோ, அவர்களை அல்லாஹ்வுடைய வழி என்பதாக நம்புகிறார்களோ அவர்கள் தான் ஜெயசீலர்களாக மாறுகிறார்கள் என்பதாக பல செய்திகளை இதற்கு ஆதாரமாக நாம் சொல்லிக்கிட்டே வரலாம். சரி, இவங்க எப்படி வலிமார்கள் என்பதாக நீங்க கண்டுபிடிக்கிறீங்க என்பதாக அவங்க கேட்கறாங்க. கேட்கும் பொழுது நமக்கு பெரிய ஆதாரங்கள் ஒன்றும் தேவையில்லை, நிறைய ஹதீசுகளை அவர்களுக்கான ஆதாரங்கள், இவர்கள் இப்படித்தான் இருப்பாங்க, இவங்க இதனாலதான் நாங்கள் இவர்களை வலியுல்லா என்பதாக கண்டுகொண்டோம் என்பதாக பல ஆதாரங்களை நம்ம சொல்லலாம். முதலாவது செய்தியே நாம் இன்னைக்கு பார்த்தோமல்ல, மூன்றாவது நிலைமையாக தன்னுடைய ஹவா நப்சை எப்போதும் அடக்கி கொண்டே இருப்பார்கள் என்பதாக பார்த்தோமல்லவா? அந்த மாதிரி தங்களுடைய ஆசைகளுக்கு முக்கியத்துவம் தராமல் அவருடைய நடத்தைகளிலேயே அவைகளை கண்டுபிடிக்க முடியும் என்பதாக முதல் செய்தியாக நாம சொல்லலாம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, மா மின் அஹதின் இல்லா வலஹு ஷைத்தான். இந்த உலகத்துல யார் படைக்கப்பட்டாலும் சரி, இந்த உலகத்துல படைக்கப்பட்ட எல்லா மனிதர்களோடவும் அந்த மனிதரோடவே ஒரு ஷைத்தானும் படைக்கப்படுகின்றான். வ அன்னல்லாஹ கத ஆனனி அலைய ஷைத்தானி ஹத்தா மல்லக்துஹு. எனக்கு என்னோடும் ஒரு ஷைத்தான் படைக்கப்பட்டான், ஆனால் அந்த ஷைத்தான் எனக்கு உதவியாளனாக மாறிவிட்டான். அவனை நான் ஜெயித்து விட்டேன். அவனுடைய துன்பங்களை, அவன் சொல்லக்கூடிய அந்த ஆசைகளை எல்லாம் நான் மீறி நின்று அவனை நான் அடிமையாக்கி விட்டேன். அந்த ஷைத்தான் முஸ்லீமாகி விட்டான் என்பதாக கூட சில ஹதீஸ் ஷரீஃப்களிலே கூறப்படுகின்றது. அப்ப யார் அந்த ஹவா நஃப்ஸை அடக்கி ஆளுகிறார்களோ அவர்கள்தான் நபிமார்களாகவும் உயர்ந்த வலிமார்களாகவும் வந்திருக்கிறாங்க என்பதையெல்லாம் நாம இந்த ஹதீசுகள்ல இருந்து தெரிஞ்சுக்கொள்ள முடியுது. இன்னும் சில ஹதீசுகளை வருது, வைதா ருஉ துக்கிரல்லாஹ், யாரை பார்த்தால் அல்லாஹ் நினைவு கூறப்படுகின்றானோ அவர்கள் தான் வலிமார்கள் என்பதாகவெல்லாம் சில ஹதீசு ஷரீஃபுகள்ல சொல்லப்படுது. யார் அல்லாஹ்வை பற்றி போதிக்கிறார்களோ, ஒரு மனிதரை பார்த்தால் அல்லாஹ்வுடைய நினைவுகள் வருகிறது, அல்லாஹ்வுடைய இல்ம், அல்லாஹ்வை பற்றி நாம் சிந்திக்க வேண்டும், அல்லாஹ்வை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசைகள் எல்லாம் அல்லாஹ்வுடைய நினைவு யாரை பார்த்தால் ஏற்படுகின்றதோ அவர்கள்தான் வலிமார்கள் என்பதாக பல ஹதீஸ் ஷரீஃப்களிலும் சொல்லப்படுது. அப்ப வலிமார்கள் இன்னைக்கு ஆலிம்கள் எல்லாம் இருக்கிறாங்க. இவங்க தொழுகை, நோன்பு, ஜகாத்து இது போன்ற விஷயங்களை எல்லாம் நமக்கு சொல்லித்தராங்க. ஆனால் இந்த தரீக்காக்கள்ல சென்று வலிமார்களுடைய இடத்துலதான் வஹதத்துல் உஜூத் எனப்படக்கூடிய அந்த ஞானத்தை பற்றி நாம தெரிந்து கொள்ள முடிகிறது. அந்த ஞானத்தை பற்றி நாம தெரிஞ்சு கொள்ளக்கூடிய சமயத்துலதான் அல்லாஹ்வை நாம் அறிந்தவர்களாக மாற முடியுது. யார் அல்லாஹ்வை நமக்கு கற்றுத் தருகிறார்களோ அவர்கள் தான் வலிமார்கள் என்பதாக இந்த ஹதீஸ் ஷரீஃபுகளிலிருந்தெல்லாம் நாம தெரிந்து கொள்ள முடியுது. இன்னும் நிறைய ஹதீஸ் ஷரீஃபுகள் அவளை பற்றி சொல்லப்படுகின்றது. அவளை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா கூட ஒரு ஹதீஸ் ஹதீஸுகள்ல வருது, அன்னஹு சயஜஅலு அலைக்கி ரிஜால மினல் அவுலியாயி. அல்லாஹ் தஆலா இந்த உலகம் உலகத்தை பார்த்து சொல்றான். கடைசியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த போது, அவர்கள் மறைந்த போது இந்த உலகம் பயங்கரமாக கவலைப்படுகிறது. கவலைப்பட்டு இறைவனிடத்துல கேட்குது, இறைவா, இதற்கு மேல் என்னிடத்திலே எந்த நபியும் நடமாட மாட்டார்களே, அப்படி இருக்கும் பொழுது நான் தனித்தவனாக இருக்கின்றேனே என்பதாக அது பயங்கரமான கவலையோடு இறைவனிடத்திலே முறையிடுகின்றது. அப்போது அல்லாஹ் தஆலா அந்த பூமிக்கு வஹியாக அனுப்புகின்றான்.
பூமியே நீ கவலைப்படாதே, அன்னஹு சயஜஅலு அலைக்கி ரிஜால மினல் அவுலியாயி, இந்த நபிமார்களுக்கு பிறகு நான் வலிமார்கள் என்பதாக சில நபர்களை உன்னில் உன்னிலே அனுப்புவேன். குலூபுஹும் அலா குலூபில் அம்பியாயி, இதுவரை நபிமார்களுடைய குணங்கள் எல்லாம் எப்படி இருந்ததோ அதே ஒன்றுதான் இவர்களுடைய குணங்களும் இருக்கும் என்பதாக பல செய்திகள் வருகின்றது. அவர்கள் எத்தனை நபர்கள் என்பதாக பல செய்திகள் அவர்களை பற்றி உண்டான ஆதாரபூர்வமான பல ஹதீஸ் ஷரீஃபுகள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அப்ப யார் தங்களுடைய ஹவா நப்சை, தனது மனதிலே தோன்றக்கூடிய ஆசைகள் எல்லாம் வென்று நிற்கிறார்களோ அவர்கள்தான் வலிமார்கள் என்பதாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இது இ- இதிலிருந்தே வலிமார்கள் என்பதாக இருக்கிறாங்க. அவர்களை நாம் எந்த அளவு அவர்களோடு நாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை எல்லாம் இந்த இது போன்ற செய்திகளிலிருந்து பார்க்க முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர்கள்ல ஒரு செயலை இது அறிவை எடுத்த செயலா அல்லது ஆசை எடுத்த செயலா என்பதாக நாம் எவ்வாறு கண்டுகொள்வது என்பது சம்பந்தமான சில செய்திகளை பார்க்கலாம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.